ஹலோ காய்ஸ், நாங்கள் LRA GAMER பேசுகிறோம் bro. இப்போ லவ்வர்ஸ் டேக்கு வந்த ஈவெண்ட்லாம் பார்த்தாச்சு. இந்த மாதிரி தான் bro விட்டுருக்காங்க இந்த சர்வரில். நம்ம சர்வரில் எப்படி விட்டுருந்தாங்க பார்த்தீங்களா? ஒரே எமோட்டு பார்ட்டி மாதிரி எமோட்டு ஈவெண்ட் மாதிரி விட்டு எல்லாமே கொடுத்தாங்க. ஆனால் இப்போவும் சொல்லிக்கிறேன், நெக்ஸ்ட்டு டோக்கன் டெவர் ஈவெண்ட்டில் வந்து எந்த காஸ்டியூம் வரப்போ இந்த காஸ்டியூம் தான் வரப்போகுது bro. இது 100க்கு 100 உண்மை, கன்ஃபார்மாக ஆயிடுச்சு. எப்படி சொல்கிறேன்னா, இந்த சர்வரில் விட்டாலே நம்ம சர்வருக்கு கன்ஃபார்மாக விட்டுறானுங்க. ஏன்னா நிறையா தடவை பார்த்துட்டேன், இந்த சர்வரில் விட்டது ஃபுல்லாக நம்ம சர்வருக்கு விட்டுறானுங்க. இது இந்த சர்வரில் சீக்கிரமே விட்டுறானுங்க, அதுக்கப்புறம் நம்மளுக்கு விட்றானுங்க. நம்மகிட்ட உங்கள்கிட்ட எல்லாத்தையும் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கு சப்ஸ்கிரைப் என் சேனலுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்க மாட்டேங்குது. நான் உங்கள் தம்பியாக நினச்சிக்கிட்டு எனக்கு சப்போர்ட் கொடுங்க என் சேனலுக்கு. அப்படியே நீங்களும் bro, நான் நல்லா கேம் ப்ளே கொடுப்பேன் bro. அப்படிலாம் நான் இருந்தால் ஓகே bro, நீங்களும் வாங்க, உங்கள் கேம் ப்ளேயை என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கேம் ப்ளே வச்சு உங்களை வச்சு வீடியோ போடுறேன். நான் வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரியல bro, உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்குன்னு உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. நான் பார்க்குறீங்க, ஆனால் ஒரு சப்போர்ட்டுமே இவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நமக்கு எப்படி பார்த்தா பார்ட்டி அமௌண்ட்டில் நமக்கு வந்துருச்சு bro. 200 டைமண்ட்லேன்னு சொல்லி 50 ஸ்பின்னு சுற்றினா தான் உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக எடுத்தாச்சு. இதுவும் டோக்கன் டெவர் ஈவெண்ட்டில் வர்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த ஈவெண்ட்டில் இந்த இது வரப்போதா இல்லை அந்த கஷ்டம் வரப்போதா எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி விட்டானுங்களாவே நமக்கு டோக்கன் டெவர் ஈவெண்ட்டில் தான் வரும்னு நம்பிக்கை தான். இது நல்லா பாருங்கள், காஸ்டியூமில் அக்கா பார்த்தா பங்கமாக தாயா இருக்குது, ஐயாவையும் பார்த்தாலும் அண்ணனை பார்த்தாலும் சும்மா ஒரு மாதிரி தான் இருக்கார். அப்படி இப்படின்னு பார்த்தா இது வந்து குளோபல் ஸ்கின் எப்போயோ விட்டுட்டானுங்க. இது வந்து அடுத்து நம்மளுக்கு வர gold royal skin. Okay guys, bye bye, see tata, thanks for வாட்சிங்.